இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பவானியில் ஜம்பைன்ற ஏரியா. அங்கே வந்து தென்னை மரத்தில் வந்து இந்த கள்ளிப்பூச்சி பிரச்சனைக்காகவும் குறும்பை கூட்டுது அதிகமாக. அந்த பிரச்சனை மாறதுக்காகவும் காப்பு பிடிக்கிறதுக்காகவும் வண்டு வராமல் இருக்கிறதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சும்மா நார்மலாக 3.5 ஏக்கர் இருக்குது. அதில் சுற்றி தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மரம் இருக்குது, நான் நம்ம கவுண்ட் பண்ணலை. இந்த மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்து வேரில் மருந்து கட்டுவோம், அதுக்கடுத்து தருவாங்க. இந்த மாதிரி வேர்லேருந்து ஒரு 2 அடி 3 அடி தள்ளி அதில் துளை போட்டு அப்படிங்கும்போது மண்ணுக்கும் தேவையான சத்து கிடைக்கும், வேருக்கு தேவையான சத்து சேர்ந்து கிடைக்கும், ஈக்குவலாக கிடைக்கும். அப்போ மரத்துக்கு வந்து சரிவிகிதமான ஒரு ஈனக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நேச்சராகவே அந்த மரம் வந்து நைட்ரஜனையும் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் உரியறதுக்கான தன்மையை வந்து இயற்கையை ஏற்படுத்துறதுக்காக நம்ம மருந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ கொடுத்து அடுத்து கரெக்டாக 4 மாதம், திரும்ப அடுத்த 4 மாதம், அதுக்கு அடுத்த 4 மாதம், வருஷத்துக்கு ஒரு 3 ட்ரிப் கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஒரு 4 காய்க்கு பண்ணுற செலவு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மரத்துக்கான செலவு கணக்கு வரும். கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஈல்டு அதிகரிக்கும். குறிப்பிட்ட நாள்லேயே வந்து பால் அதிகமாக வெடிக்கும். பெருசாக சூம்பக்காய் இல்லாமல் இருக்கும், காய் சொறி இல்லாமல் இருக்கும், வண்டு இல்லாமல் இருக்கும், கள்ளிப்பூச்சி மாறும். இந்த எல்லா பிரச்சனைக்குமே சேர்ந்து நம்ம ஒரே மருந்தாகவே கொடுத்துட்ருக்கோம். எந்த விதமான ஏரியா இருந்தாலும் எல்லா தோட்டத்தையும் நேரடியாக பார்த்து மருந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எப்படி ஊற்றுற முறை வந்து இந்த வீடியோவில் அடுத்தடுத்து வரும்.